எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் இன்னைக்கு நந்தி கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. நந்தி சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, எல்லா இடத்தோட இதாங்க நந்தி, பெரிய நந்தி கோயில் பெருசுங்க. உலகத்திலேயே இதாங்க நந்தி கோயில் பெருசு. பாருங்க, நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்க. வாங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகலாம். இது சேலம் மாவட்டங்க, வாழப்பாடிக்கு பக்கத்தில் வெள்ளாளக்குண்டான்னு சொல்லி ஒரு ஊருங்க. கிராமத்துக்குள்ளே தான் கோயில் இருக்குது, மலவடியோரமாக. என்ன செம்மையாக இருக்குங்க நந்தி. இது உலகத்திலே இதுதான் பெரிய நந்தி. வந்து பாருங்க, எல்லாம் வந்துட்டு போகலாம் வாங்க. பாருங்க, எல்லாம் காமிக்கிற பாருங்க. கோயிலுக்கு வந்திருக்கிறோம் இன்னைக்கு பாருங்க. நந்தி பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு. இதாங்க கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் சொன்னாங்க, இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, கோயிலுக்கு வந்துட்டோம். நந்தி பாருங்க. நாங்கள் விளக்கு வாங்கிட்டு போறோங்க சாமி கும்பிட. வாராகி வாங்கிட்டு போறோம். கோயிலெல்லாம் சிவன் கோயில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால நான் கடையில ஒன்றும் அதிகம் இல்லை, இன்னும் மட்டும் தான் கடையில ரெடி பண்ணுவாங்க. பாருங்க, இதாங்க இப்போதான் எல்லாம் வேலையாகிட்டு இருக்குது. பாருங்க, மூணு விளக்கு இருபது ரூபாங்க. நெய் விளக்கு வாங்கி போகிறோம். வாங்கி போயிட்டு வாராயம்மாவுக்கு விளக்கு போடுறதுக்குங்க. நாங்கள் பாருங்க கோயிலுக்குள்ள போகிறோம். பாருங்க, சிவன் கோயிலுக்குள்ள போகிறோம். சிவனுக்கு சாமி கும்பிட்டு தான் நந்திக்கு சாமி கும்பிட போவாங்க. பாருங்க, சாமி கும்பிட்டு வாங்க எல்லாம் சிவன் கோயிலுக்குள்ள போகலாம். பாருங்க சிவன் சாமி பாருங்க, நல்ல பெரிய கோயிலுங்க. நீங்களும் வாங்க, எல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. அதாங்க எல்லாம் இன்னும் வேலையாகிட்டே இருக்குது கோயில். நல்லா கும்பல் பாருங்க வந்திருக்கிறாங்க. நந்தி பாருங்க. நாங்கள் உள்ளுக்கு நந்திக்குள்ள சிவன் இருக்காங்களாம், போய் பார்க்க போகிறோம் பாருங்க. உள்ளுக்கு வந்து ஃபோன் அலோடு கிடையாதுங்க. நந்திக்குள்ள சிவன் இருக்கிறாரா, சிவன் பெருமாள். அதனால பார்க்க போகிறோம். அங்கே வந்து ஃபோன் அலோடு கிடையாதுங்க, அதனால வெளியில பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, நாங்கள் நந்திக்குள்ளே போகிறோம். போனால் ஃபோன் அலோடு கிடையாதுங்க அங்கே உள்ளுக்க. அதனால வெளியில் மட்டும் காமிக்கிறோம் பாருங்க. வெயில் பாருங்க, சரியான வெயிலுங்க. ம் வரதா இருந்தால் எல்லாம் நேரமாக வந்துட்டு போங்க காலையில். ஆ ஆமாம் சாமி. ம் பாருங்க, நந்திக்குள்ளே போகிறோம். நந்திக்குள்ளே சிவன் பெருமாள் இருக்கிறாரு, பார்க்க போகிறோம். உள்ளுக்க ஃபோன் அலோடு கிடையாதுங்க. வாங்க எல்லாம் போகலாம். அதை வாங்கிட்டோங்க, கேசரி வாங்கியிருக்கிறோம். நாங்கள் உள்ளுக்க போய் சிவபெருமானை பார்த்துட்டு வந்துட்டோங்க. சிவபெருமான் அருமையாக இருக்கிறாரு. நீங்களும் வந்து ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. காற்று இயற்கை காற்று செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வாங்க, எல்லாம் வந்து பார்த்துட்டு இயற்கை காற்று வாங்கிட்டு போகலாம். பாருங்க நந்தி பாருங்க, பின்னாடி சைடு எடுக்கிற பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குது நந்தி. உள்ளுக்க நந்திக்குள்ள அந்த அளவுக்கு சிவன் பெருமாள் அருமையா இருக்கிறாருங்க. வந்து பார்க்கலாம் வாங்க. பார்க்க பார்க்க ஆசையா இருக்குங்க. நல்லா அருமையான இடங்க, வந்து பார்த்துட்டு போங்க. நல்லா வேலையாகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு வருஷம் ஆயிரம் நல்லா இன்னும் வேலையாவ பெரிய கோயிலா பண்றதுக்கு. இப்பதான் புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அருமையா இருக்குங்க. சிவபெருமாள் பார்க்க போறதுன்னா ஐம்பது ரூபாங்க டோக்கனை வாங்கிட்டு தாங்க உள்ளுக்கு போகணும். உள்ளுக்கு போன பிற்பாடு தாங்க பார்த்துட்டு இந்த கேசரி செம்மையா இருக்குங்க. தம்பி அதை விரும்பி சாப்பிட்றாரு. இங்க பாரு வசந்த், இந்தா இங்க பாரு, இங்க பாரு, இது பாரு. சூப்பர் சொல்லு. இதுக்கு பாரு, நல்லா இருக்கு, சூப்பர். நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு பார்த்துட்டுங்க கிளம்பிட்டோம். செமையாக இருக்குதுங்க. நீங்கள் நல்லா வந்துட்டு போகலாம் வாங்க. இந்த கோடை லீவில் வந்து பார்க்கலாம் வாங்க. கோயில் பார்த்தாச்சுங்க, கிளம்பிட்டோம். அப்படியே சேனலை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.